வணக்கம் மேம். இப்போது ponmudi அவர்களுக்கு இப்போது தீர்ப்பு விவரம், தண்டனை விவரம் வந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
உயர்நீதிமன்றம் அவரின் மீதான குற்றச்சாட்டுகளை உறுதி செய்து தண்டனை கொடுத்திருக்கிறது. என்ன சட்டப்படியாக அவருக்கு வழங்க வேண்டிய தீர்ப்போ அதை நீதிமன்றம் வழங்கி இருக்கலாம். ஆனால் மாநில அரசு இம்மாதிரி தன்னுடைய அமைச்சரவை சகாக்கள் மீது குற்றச்சாட்டு இருக்கின்றவர்களை எல்லாம் இன்னும் அரசாங்கத்தினுடைய பதவிகளில் நீடித்து வைத்திருப்பது என்பது மாநில அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழுக்கை தேடித்தரும். மாநிலத்தினுடைய முதல்வர் இலாக்கா இல்லாத அமைச்சராக ஏற்கனவே சிறையில் இருக்கும் ஒரு அமைச்சரை வகித்துக் கொண்டிருக்கூடிய இந்த நேரத்தில் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் இம்மாதிரியான ஊழல் குற்றச்சாட்டுகளில் தண்டனை பெறுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தையும் ஊழலையும் பிரிக்க முடியாது என்பதை மீண்டும் ஒரு தடவை உறுதி செய்திருக்கிறது.
அன்னைக்கு தீர்ப்பு வந்து குற்றவாளி அப்படின்னு வந்தாலே அவர் அவருடைய அந்த சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்படுவார் அப்படின்னு இருக்கு. இப்போ இன்ன வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுத்த மாதிரி தெரியல. அதை பற்றி மேம், இப்போதான் வந்து தண்டனை விவரம் வந்ததுக்கு பிறகுதான் இந்த நடவடிக்கை, அமைச்சர் பதவி இழந்திருக்கிறார் ponmudi.
இப்ப இது இப்பதானே தீர்ப்பு வந்திருக்கு, பாப்போம்.
இதை பற்றி உங்களுடைய பார்வை?
அதாவது நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே இது இது தொடர்பாக தெளிவான வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்திருக்கு. அது சட்டம் அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது யாரா இருந்தாலும் அதுல இருந்து மீற முடியாது.
இது வந்து ஒரு நெருக்கடியை தருமா மேம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில்?
நிச்சயமாக நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இம்மாதிரி ஒவ்வொரு அமைச்சர்களாக தண்டனை பெறுவது, சிறைக்கு செல்வது என்பது திராவிட முன்னேற்ற கழகம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எப்படி இது ஒரு ஊழல் மிகுந்த அரசாக இருக்கிறது என்பதெல்லாம் ஒரு மீண்டும் மீண்டும் மக்களுக்கு அது நிரூபணமாகும்.
பாஜக தமிழ்நாட்டில் இந்த விஷயங்களை எல்லாம் எப்படி எடுத்துட்டு போக போகுது அடுத்து?
நாங்க ஏற்கனவே அதை நல்லா தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம், இன்னும் தீவிரப்படுத்துவோம்.
சரி, நன்றி நன்றி மேம் உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றிம்மா.